சூப்பர் காமெடி. என்னது இவ சிரிச்சுக்கிட்டு கிடக்கா? இது தெரியலையே. நான் இருக்க முத்துல இவளை சிரிக்க விட்டுருவானா? எங்க அம்மைக்கு சுத்தமா அறிவே கிடையாது. பன்னி மாதிரி பிறந்திருக்கா. இவளுக்கு பேரு பூமாரின்னு வச்சிருக்காங்க. டிவி ஓடிக்கிட்டு இருக்கு. நாம போய் சோபால உட்கார்ந்து பாப்போம். என்ன சோபா கல்லு மாதிரி இருக்கு? எனக்கு இருக்கா? எதுக்குல கால் மேல உட்கார்ந்திருக்க? என்னது சோபா பேசுது? சோபா உங்க ஊர்ல பேசுமோ? நான் தான்ல பேசிக்கிட்டு இருக்கா. ஓ, நீ தான் இதுல இருக்கியாங்க? சோபா கலரும் உன் கலரும் ஒரே மாதிரி இருக்குல்ல, அதான் வித்தியாசமே தெரியல. சும்மாவே உனக்கு கண்ணு தெரியாது, இதுல கூலிங் கிளாஸ் போட்டா எங்க இருந்து கண்ணு தெரியும்? போல என் கால் ரொம்ப வலிக்குது, நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், சண்டை போல. ரொம்ப ஓவரா சீனெல்லாம் போடாத. சிங்குச்சான் சிங்குச்சான், ஆரஞ்சு கலர் சிங்குச்சான், மாட்டு முடி சிங்குச்சான். என்னடா கதவு கடையில எலி ஏதோ மாட்டிக்கிட்டா சத்தம் கேக்குது.
எதுக்குல இப்ப தங்கச்சி முடிய பிடிச்சி இழுத்துட்டு இருக்கா? விடாமல.
அம்மா, அண்ணி என் காலை உடைச்சிட்டாம்மா. பூமாரி, ஆஸ்கர் அவார்டு வேணுமா? இப்ப எதுக்கு நீ அடிச்சியே? இப்பதான் மன நிறைவா இருக்குது.
அழாத பூமாரி செல்லம், அழாத. அதான் உன் அண்ணனை அடிச்சிட்டேன்ல, அழாத.
நான் அவளை ஒண்ணுமே பண்ணல, என்ன அடிச்சிட்டு அவளை கொஞ்சம் செய்தியே.
இப்ப ஏதாவது சொன்னேல?
எம்மா வயிறு பசிக்குமா?
அதுக்கு தாம்ல நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் கூட வந்தேன். அதுக்குள்ள நீங்க சண்டை போட்டு கிடக்குதே, அதனை போய் தான் நான் உன்னைய அடிச்சேன்.
இன்னைக்கு என்ன சாப்பாடுமா?
அம்மா பிரியாணி கொண்டு வந்திருக்கேன். டிவி ஆஃப் பண்ணிட்டு வாங்க, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரியாணி தாரேன்.
ஐ பிரியாணி. எம்மா எனக்கு ரெண்டு லெக் பீஸ் வச்சு பிரியாணி கொண்டு வாங்க. மம்மி எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எக்ஸ்ட்ரா நிறைய வேணும்.
சண்டை போடாம இதுல இருங்க, நான் உள்ள போய் கொண்டுட்டு வரேன்.
எம்மா எனக்கும் நிறைய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணுமா.
சரி சரி கொண்டு வரேன்.
சிக்கன் கறி சிக்கன் கறி சிக்கன் கறி, இது கோத்தகிரி கோழி கறி சிக்கன் கறி. எல்லாம் லூசுத்தனமா பேசாதல. இன்னைக்கு நம்ம வீட்ல வைக்கிறது பிரியாணி, சிக்கன் கறிலாம் ஒண்ணும் இல்ல. எல்லாம் சோபா மேல இருந்து துள்ளாதெல்லாம் அம்மாவை கூட்டுருவேன். இவ மட்டும் லேலேண்டு போட்டடிங்க அவிய காதுல விழாது. மத்தபடி நான் எதுவும் மட்டும் அவிய காதுல விழுந்துரும். அதுக்கெல்லாம் என்ன மாதிரி முகராசியோட பிறந்திருக்கானோ. என்னது இதுக்கு பேரு முகராசியா? பூவரியில நீ ஒரு குரங்கு மாதிரி.
என்னத்தை பேசிட்டு இருக்கே ரெண்டு பேரும்?
நானும் தங்கச்சியும் சும்மா பேசி வேடிட்டு இருந்தோமா. நான் அம்மா கிட்ட சொல்லட்டா? ப்ளீஸ் ப்ளீஸ் பூமாரி, சொல்லிடுறாதே. உனக்கு எனக்குள்ள பொரிச்ச பீஸ்ல இருந்து ஒண்ணு தரேனே. என்னம்மா பொரிச்ச பீஸ் வச்சு கொண்டு வரல?
இப்போ நான் அடுப்பில் சட்டி வச்சு பொரிச்சிட்டு இருக்கேன். பொரி பட்டோன்னு உங்களுக்கு கொண்டு வந்து தாரேன்.
பிரியாணிய காலையில செஞ்சுக்கல, மாறி போயிருக்குது.
இந்த பிரியாணியை நான் செய்யலை.
அப்ப கடையில இருந்தாம்மா வாங்கிட்டு வந்தீங்க?
இதை நான் கடையில இருந்து வாங்கிட்டு வரல பூமாரி. பெரியம்மா வீட்டுக்கு பக்கத்தில் மளிகாண்டி உண்டுல, அவ தான் எங்க எல்லாத்துக்கும் வாங்கி தந்தா. அதில் உள்ள மீதி பிரியாணியை தான் நான் இங்கே கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. நான் உள்ள போய் பொரிச்ச பீஸு வந்துட்டான்னு பார்த்து எடுத்துட்டு வாரேன்.
ஆ சரிம்மா. பிரியாணி வாசமா தான் இருக்குது. ஒருவேளை அவ வீட்டுல செஞ்சிருப்பாவளோ? உனக்கு அறிவு கிடையாதுங்கிறது எனக்கே தெரியுமே. இத பார்த்தா தெரியல ஹோட்டல்ல உள்ளதுன்னு. அம்மா பொரிச்ச பீஸ் பண்றது எதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது? இதை இதுல வச்சிட்டு நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன். நீ உள்ள போய் எடுக்க போ, நான் உன் பிரியாணியை நாய்க்கு போட்டுருவேன். நீ என் பிரியாணியை நாய்க்கு போட்டேன்னா நான் உன் பிரியாணியை நாய்க்கு எடுத்து போட்டுருவேன்.
என்னது ரெண்டு பேரும் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாங்க என்ன தின்னு பார்க்கலாமா? தின்னு பார்த்ததுக்கு அப்புறமா சொல்லுவோம். நம் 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 நம். டேஸ்டியா இருக்கு மம்மி.
ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதோ வள்ளியூருக்கு போயிட்டு வருவோம்.
வள்ளியூருக்கு எதுக்குமா?
ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோம்.
ஐ புது Dress. ஐ Dress.
சரி சரி, என் மூஞ்சிய பார்க்காதுங்க, தட்டை பார்த்து சாப்பிடுங்க.
எவ்வளவு நேரம் பொரிச்ச பீஸை கையில வச்சுக்கிட்டே இருப்பீங்களா? கொஞ்சம் இங்க தர்றது.
உங்கள் ரெண்டு பேத்துக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்து வச்சு சாப்பிடுங்க. நான் கிச்சனில் போய் பொரிச்ச பீஸ் வந்துட்டேன்னு பார்க்கேன்.